உட்காருடா நேரா. ஏய், வருதா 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 இப்ப?
தமிழா, தமிழா, நெஞ்சு வலிக்குதுடி.
இன்னும் இந்த இடத்துல தூங்காம லைட்டு போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க?
நெஞ்சு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குடி.
ஆ?
நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு வலிக்குதா? எப்பையில இருந்து?
ஸோ ஒரு கால் மணி நேரமாக வலிச்சிச்சு. நான் எந்திரிச்சு நடந்து இதெல்லாம் பண்ணி பார்த்தேன். நெஞ்சு இந்த கையெல்லாம் வலிக்குதுடி பயங்கரமாக.
ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
அதையும் தின்னுபிட்டு இந்த நேரத்தை வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க. பொரிச்ச சிக்கனா திங்கிறது.
ரொம்ப
கேஸ் பெயினாக தான் இருக்கும். ஏதாவது ஜெலுசில் சிரப்பு குடிச்சிட்டு படு வந்து.
வலிக்குதுடி, ரொம்ப வலிக்குதுடி.
ஆ?
ரொம்ப வலிக்குது, வாந்தி வர மாதிரி வலிக்குது.
ஜெலுசில் எதுவும் குடிக்கிறியா?
வலிக்குதுடி ரொம்ப.
ஆ?
வலிக்குதுடி ரொம்ப.
ஓ, சாமி. உட்காரு, என்ன?
ஐயோ, கிறு கிறு கிறுன்னு வருதுடி.
ஏய்.
ஐயோ, கிறு கிறுன்னு வருதுடி.
என்ன? இப்ப எந்திரி, என்ன லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? எந்திரிச்சு உட்காரு. இப்ப இது டேப்லெட் எதுவும் போடுறியா இல்லைனா?
தலை சுத்துதுடி. தலை சுத்துதுடி.
ஹாஸ்பிட்டல் போமா?
ஏன் நெஞ்சு வலிக்குது.
ஆ?
கிறுகிறுன்னு வருது.
வா, இசிஜி வேணுமா ஒன்று எடுத்து பார்ப்போம் போயிட்டு. ஆட்டோக்கு ஃபோன் பண்ணவா? ஆ?
வலி தாங்க முடியல, வலிக்குது.
இன்னும் வலிக்குது வலிக்குதுன்ற. வா, வேணுமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருவோம். இசிஜி ஒன்று எடுத்து பார்த்துட்டு வந்துருவோம். ஏய், என்னடா பண்ணுது?
வலிக்குது, ஒரு மாதிரியா பட பட படன்னு வருதுடி. ஐயோ.
இரு.
எனக்கு என்னமோ பண்ணுதுடி. ஐயோ, வலிக்குது.
எந்திரி, ஹாஸ்பிட்டலுக்காவது போலாம்.
ஐயோ அம்மா, கை வலிக்குதுடி. ஐயோ.
ஆயின்மெண்ட் வேணுமா போட்டு விட்டா?
ஐயோ, வலிக்குதுடி. ஐயோ.
வலிக்குது வலிக்குதுன்னு படுத்துக்கிட்டே இருக்கிற.
ஐயோ, கிறு கிறு கிறுன்னு வருதுடி, மாதிரி பட படன்னு இருக்குடி.
ஓ, பொரிச்ச சிக்கனா திங்கிற எப்ப பார்த்தாலும். நான் சொன்னா கேட்டு தொலைறியா? சுடுதண்ணி எதுவும் வச்சு எடுத்துட்டு வரட்டா? ஆ, எதுவும் குடிச்சியா? ஜெலுசில் சிரப் எதுவும் குடிச்சியா? ஆ, குடிச்சிட்டியா?
ஆமா.
சரி இது உட்காந்து எடுத்துக்கோ.
ஐயோ, அடிக்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உள்ளே போயிட்டான். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இந்த குங்குமம் கலக்கி வச்சுருக்கோம்ல, தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வாமிட் எடுக்கிற மாதிரி வாமிட் எடுத்துடலாம். சரியா?
என்னாச்சு? என்னடா இங்க பாரு, என்னாச்சு? ஆ? என்னடா பிளட்டா இருக்கு? ஏய்,
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல?
ஐயோ, ஒரு மாதிரி வந்து ஐயோ
மா, இங்க பாரு,
அடிக்குதுடி நெஞ்சு.
எந்திரி
கிரு கிரு கிரு.
வா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். இங்க பாரு, எந்திரி வா, ஹாஸ்பிட்டல் ஓப்பன்ல தான் இருக்கு இந்த நேரத்துல. ஏய், ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நெஞ்சு வலிக்குது. ஐயோ, படபடன்னு வருதுடி.
இப்ப டேப்லெட் எதுவும் போட்டே நீ பெயின் கில்லர் டேப்லெட் போடுவல எப்பயுமே வலி வந்துச்சுன்னா?
ஐயோ ஐயோ, வேண்டி போட்டேன்டி.
ஆ, சரி வா. ஓ கடவுளே, பின்னாடி தள்ளி உட்காரு. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியோ தெரியல. சொல்ற ஒன்னையாவது கேக்குறியா? என்ன பலகாரம் அது இதுன்னு. பின்னாடி தள்ளி உட்காரு, செவுத்துல சாஞ்சு உட்காரு.
தண்ணி எடுத்துட்டு வரேன். மைக் வேற கலந்துருச்சுங்க. ஐயோ, வேர்க்குதுடி, படபடன்னு வருதுடி. ஐயோ,
ஃபேன் இந்த பக்கம் இருக்குங்க, வா இந்த தள்ளி உட்காரு கொஞ்ச நேரம். எந்திரிக்கிறியா? சேர்ல உட்காரியா மெதுவா?
ஏன்டி
வா.
எந்திரிடா. ஆண்டவா. பயப்படுத்தாரா? எந்திரிடா, ஏன்டா இப்படி பண்ற?
வலிக்குதுடி, பயங்கரமா வலிக்குது.
எந்திரி, சேர்ல உட்காரு, எந்திரி.
வலிக்குதுடி.
ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டா போயிட்டு வந்துருவோமா? ஆ?
வலிக்குதுடி, பயங்கரமா வலிக்குதுடி.
இங்க பாரு, இங்க பாரு, கண்ணை தர.
விசிறு வருது பயங்கரமா வேர்க்குது.
இங்க பாரு, தண்ணியில வேற என்னமோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா? ஆ, குறைஞ்சிருக்கா இப்ப எதுவும்?
வலிக்குதுடி ஐயா, வலிக்குதுடி, பயங்கரமா இருக்கு.
ஆ வா, போயிட்டு வந்துடலாம். ஈஸியாவது எடுத்துட்டு வந்துருவோம் போயிட்டு.
வலிக்குது.
ஆ, தண்ணி குடிக்கிறியா? சூட வேற இருக்கு. என்னடா மறுபடியும் வாந்தி வருதா? ஆ,
இந்த வர்ற மாதிரி இருக்கு, கிருகிருன்னு வருது, படபடன்னு வருது.
எனக்கு பயமா இருக்கு. வாடா போயிட்டு வந்துருவோம். ஏன்டா அப்படி பண்ற? ஆ, இங்க பாரு, கண்ணை தர, கண்ணை தர, இங்க பாரு. இரு, தண்ணி குடி ஒரு நிமிஷம் இரு. இந்தா லைட்டா சூடா இருக்கு, குடி. இந்தா குடி. இங்க பாரு, குடி.
அட்டாக் அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
கடவுளே, இந்த அப்படி கொஞ்சமா குடி. ஆ,
கிருகிருன்னு வருதே. ஐயோ, படபடப்பா இருக்கு. ஐயோ, வலிக்குது. ஐயோ,
படபடப்பா இருக்கா?
வலிக்குதுடி.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிட்டா போயிட்டு வந்துருவோமா?
ஐயோ
ஆ, பாப்பா வேற தூங்குது, தூக்கிட்டு போயிட்டு வந்துருவோமா?
ஐயோ,
ஆ,
வலிக்குது.
வா, ஹாஸ்பிட்டல் போய் ஈசிஜாவது ஒன்று எடுத்து பார்த்துட்டு வருவோம்.
ஐயோ,
பாரு, குறைஞ்சிருக்கா இல்லையா?
வலிக்குது, வலிக்குதுடி.
ஆ, வலிக்குது வலிக்குதுன்னா எப்படி இப்படியே உட்காந்துருக்க முடியுமா?
ஐயோ, தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ, கிறுகிறுன்னு வருது.
கண்ணை தர ஃபர்ஸ்ட். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோமா? ஆ?
அம்மா.
வா, போயிட்டு வந்துடலாம்.
ஐயோ, வலிக்குது, ஐயோ, வலிக்குது, ஐயோ.
பயமுறுத்தாத. நைட்ல
இங்க வலிக்குது,
உட்காருடா, நேரா
இங்க வலிக்குது,
நேரா உட்காரு.
வலிக்குது.
இங்க பாரு,
ஐயோ, நெஞ்சு வலி தாங்கல அம்மா.
குறையுதா இல்லையா? ரொம்ப வலிக்குதா?
வலிக்குது, வலிக்குது.
வா, போயிட்டு வந்துடலாம். டாக்டர் இருப்பாங்க நேரத்துல. ஆ?
அம்மா.
ஓ, வாந்தி வந்துகிட்டே இருக்கா? வா, ட்ரெஸ் எல்லாம் மாத்த வேணாம், சும்மா சாலை போட்டு வரேன், போயிட்டு வந்துருவோம் வா. ஆ? வா. குறைஞ்சிருக்கா இல்லையா?
அதிகமா வலிக்குது, வலிக்குது, வலிக்குது,
கீழேயாவது உட்கார்றா, விழுந்து விடாதடா.
வலிக்குது.
தூக்குறதுக்கு கூட யார் இருக்கா இங்க? யாரை போய் கூப்பிடுறதுன்னா கிராமமா, அக்கம் பக்கத்துல போய் யாராவது கூப்பிடுறதுக்கு.
ஏம்மா வலிக்குது.
ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னா அதையும் கேட்க மாட்டேங்கிற. இப்படியே உட்காந்துருக்கிறதா விடிய விடிய? ஆ? ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணவா? ஆ?
வலிக்குது.
ஜெலுசில் சிரப் எடுத்துட்டு விட்டா கொஞ்சம் இது எடுத்துட்டு வரேன். விழுந்துடாத கீழே கீழே எதுவும்.
I am very happy. Start music.
ஐயோ.
ஏய் என்னடா சொல்லிட்டு கூட போறேன், ஏன்டா இப்படி பண்ற?
ஐயோ.
எந்திரி. டேய், குறைஞ்சிருக்கா இல்லையா? ஆ? இங்க பாரு, என்னது இது? வா போலாம், வா ஹாஸ்பிட்டல் போலாம், எந்திரி. டேய், ஆ?
வலிக்குது.
வீரு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றேன், போலாம் வா. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணட்டா?
ம்.
இந்திரி நவுரு.
ம். ம்.
குறைஞ்சிருக்கா இல்லையா?
ம். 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 ம்.
டவரே கிடைக்கல இதுல. கருமம்.
ம். ம்.
இங்க பாரு, எந்திரி ஒரு நிமிஷம்.
ம். ம்.
ஆண்டவா. டவரும் கிடைச்சது.
ம். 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 யார் ஃபோன் பண்ற?
ஆ, ஆம்புலன்ஸ்க்கு. என்ன என்னடா?
ப்ராங்க் பண்ணேன்.
என்ன வயிறு ப்ராங்க் பண்ற? வாயில அசிங்க அசிங்க மயிரா வந்துரும் சொல்லிட்டேன்.
ப்ராங்க் பண்ணேன்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
என்னை அழ வச்சு பார்க்கறது உனக்கு ப்ராங்கா? உனக்கு ப்ராங்கா? இல்ல தெரியாம தான் கேட்குறேன். எது இதுல ப்ராங்க் பண்றதுன்னு விவஸ்தை இல்லையா உனக்கு? சோறு திங்கிறியா இல்ல வேற எதுவும் திங்கிறியான்னு தெரியல. காரணம் நாயே. அடுத்து உங்களுக்கு நெஞ்சு வலியை வர வைக்கிற மாதிரி தான் ப்ராங்க் பண்ணுவியா? என்னடா என்ன என்ன இப்ப நெஞ்சு வலி வரும் பாக்குறியா? வரும் பாக்குறியா இப்ப நெஞ்சு வலி? ஆ, நிஜமான ஆம்புலன்ஸ் வந்து நிக்கும் பாக்குறியா? நிக்கும் பாக்குறியா? நிக்கும் பாக்குறியா? நிக்கும் பாக்குறியா? ஆ? வரும், வரும், வரும் இப்ப. வலிக்குதா? நெஞ்சு வலிக்குதா? படு, நல்லா உடச்சு விடுறேன். வலிக்குதா? வலிக்குதா? இப்ப வாந்தி வருதா? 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 வருதா இப்ப?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
கேமரா அங்க இருக்கு. ஐயோப்பா, உண்மையிலே உண்மையிலே ஏத்திவிட்டாங்க, ஏத்து ஏத்துன்னு.
ஏய், போய் தொலை.
ஐயோப்பா, ஐயோ.
மயிறு சுடுதண்ணி வை, இதை வை, அதை வை. இது என்னதப்ப?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே.
இது என்னது?
Less tension more work, more work less tension.
அதுவா? அது வந்து குங்குமம். சரி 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 சரி
ஏ, போய் தொலை. நவுறா, அடிச்சுடுவேன் நானு.
சரி
பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. என்ன என்ன பாய் சொல்லு?
சரி, பாய் சொல்லு. சரி பாய் சொல்லு. ஆ, நேற்று நீ ப்ராங்க் நீ போஸ்ட் ப்ராங்க் இல்லை பண்ணல.
நான் சரி சும்மா பயம் ஊத்தணும், அதுவும் இதுவும் ஒண்ணா?
சரி bye sir, bye bye friends, bye bye சொல்லிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
டென்ஷன் ஆக்கி.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.